வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தோம். இப்போ நாங்கள் வர இடத்துல வந்து நாங்கள் நினச்சது இங்கே நடக்குன்றதுனால நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
நான் காங்கேயங்க, காங்கேயத்துலேருந்து வர்றேங்க. இந்த கோயிலுக்கு நாங்கள் நம்ம ஒரு ரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்குறேன். நாங்கள் வந்ததுக்கு எங்கள் பலன் நல்லது.
அவங்களுடைய சூழ்நிலை தகுந்த மாதிரி எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு நாள் தூங்கி போன தூங்கிட்டு போகிறது தூங்கிட்டு போகிறது நல்லதாக இருக்குது. அவங்க அவங்களுக்கு வந்து இப்போ நாற்பது நாள் தூங்கலாம், முப்பது நாள் தூங்கலான்றது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சித்தர் சமாதி வந்து ஒரு நாள் வந்து பார்த்துட்டு அவர் வந்து கும்பிட்டு போயிட்டு சாமி அவர் சும்மா பார்த்துட்டு அவர் அவர் பார்த்து அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு போகிறதே நல்ல நிம்மதியான வாழ்க்கையாக தான் இருக்குது.
சாமி ஐயாட்ட வந்துட்டோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சாமி. நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் சாமி. நம்ம வேண்டுதல் வைக்கிறது வந்து நியாயமான கோரிக்கையாக வைக்கணும் சாமி. அதான் மெயினான விஷயம். அதாவது நம்ம ஐயாட்ட வேண்டுதல் வந்து நீங்கள் என்ன காரியத்துக்கு வர்றீங்களோ அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனால் போதும் சாமி. ஐயாட்ட வந்து நீங்கள் என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்க சாமி. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சாமி. என்னோடய இதிலே நிறையா நடந்திருக்கு சாமி.
நீ நம்ம எங்கே இருக்கோம்னா சத்குரு ஐயாவிட்ட உடைய ஜீவ சமாதியில் இருக்கோம். இப்போ நைட்டு பன்னெண்டு ஆக போகுது. அமாவாசை பிறந்தால் பல பேருக்கு மாற்றம் வருன்றதுனால இங்கே நிறைய மக்கள் வந்து தங்குறாங்க, இங்கே தூங்குறாங்க. ஸோ நிறைய பேர் அவங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கிற மாதிரி வராங்க. உங்களுக்கு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைச்சா கணக்கம்பட்டி சித்தர் ஐயா வந்து நீங்களும் வணங்குங்க, உங்களுக்கும் சில அற்புதங்கள் நடக்கும். ஐயா வந்து வண்ணத்து பூச்சியாக வருவாராம், வண்டா வருவாராம். எப்படியாவது நம்மளை வர வைக்கணும்னு நினச்சா ஐயா வந்து காட்சி கொடுக்கறது பெரிய அற்புதம். உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் ஐயாவை வந்து வணங்கு. சித்தர்களை வணங்கும் பொழுது நொடியில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் என்பதுதான் உண்மை.
சாமி பௌர்ணமாசின்னு விடாமல் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நல்லா நல்லா நடக்குது. எதுவும் நினச்ச நல்லா இருக்குது. கையில் பிள்ளைங்கள சுகத்துக்கு நல்லா இருக்குது. நல்லா பிள்ளைங்க நல்லா இருக்குது. வாரம் புறம் சுகம் நல்லா இருக்குது. மக்களும் நல்லா இருக்குது. வர்றது போகிற நல்லா பார்க்குறாங்க, நல்லா செய்கிறாங்க. அண்ணான மக்கள் நல்லா அமைதியாக நல்லா போகுது, நல்லா பார்க்குறாங்க. சாமி நல்லா இருக்குது. நினச்சி வந்தால் நல்லபடியாக முடியும், நல்லா இருக்கு சொல்கிறாங்க. நாங்களும் இப்போ மூணு மாதமாக நான் விடாமல் வந்துக்கிட்டு இருக்கோம். பௌர்ணமாசிக்கு நல்லா இருக்கு. நாங்களும் பரவாயில்ல, நல்லா இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்கா பா நல்லா இருக்குது பார்க்குறக்கு வர்றதுக்கு நல்லா இதாக இருக்குது. நாங்கள் ரொம்ப தூரம் லாங்கில் வந்துகிட்டு இருக்கோம். மானாமரம் திருப்பாச்சியில் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் புதுசாக வந்துக்கிட்டு எங்கள் ஏரியா யாருமே இல்லை, நாங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இது வர தெரியாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க இப்போ கொஞ்சம் கூடிய அவங்களும் ஆள் வர்ற மாதிரி இருக்காங்க. பரவாயில்ல, நல்லா டெவலப்பாக நல்லா இருக்குது. சாமி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பஸ்.
ஏன் மனசு சங்கட்டமாக இருந்துச்சு. எங்கள் ஐயாவுக்கு வந்தங்காட்டி இப்போ மனசே நிம்மதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருஷம் வருஷம் நாங்களும் வருவோம் பௌர்ணமிக்கு, அமாவாசைக்கெல்லாம் வருவோம். ஐயா கும்பிட்டு போனது மனசு எனக்கு நல்ல நிம்மதியாக இருக்குது, ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது.
கணக்கம்பட்டி சித்தரையாவுடைய தனிச்சிறப்பு என்னன்னா, இந்த கன்னியாகுமரி போகிறவங்க, ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகிறவங்க, மேல்மருவத்தூர் போகிறவங்க, சமயபுரம் கோயிலுக்கு போகிற எல்லா பெண்கள் கூட்டமும் இந்த இடத்துல வருது. தனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்ற சந்தேகத்தோடு வந்தால் வாய்ப்பில்லை, நடக்குன்ற நம்பிக்கையோடு வந்தால் வாய்ப்பு உண்டு. இவர் ஐயா வந்து அழைக்கும் போது வண்டா அழைப்பாராம், கனவுல அழைப்பாராம். இன்றைக்கும் இந்த இடத்துல வந்து நடமாட்டம் இருப்பதாக சொல்கிறாங்க. ஐயாவுடைய நடமாட்டம் இல்லைன்னா இவ்வளோ கூட்டம் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பௌர்ணமி நாளில் மட்டும், அப்புறம் அமாவாசை நாள், இந்த நாளில் மட்டும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்குது. மற்ற நாட்களில் வந்து என்னென்னா இந்த இடத்துல ஈ காக்கா கூட இல்லை. இரவில் அதிகபட்சம் பத்து பேர் ஐம்பது பேர் தான் தங்குவாங்களாம். இப்போ போய் பார்த்தா ஆயிரம் பேர் தங்கியிருக்காங்க. அதிகப்படியான மக்கள் சேர் ஆட்டோவில் வர்றாங்க, ஆட்டோவில் வர்றாங்க, காரில் வர்றாங்க, பைக்கில் வர்றாங்க. சில பேர் நடந்தே வர்றாங்க மெயின் ரோட்லேருந்து.